அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலமுடைய 44 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأملي لهم إن كيدي متين. وأملي لهم إن كيدي متين. وأملي மீம் சுக்கூனுக்கு அப்புறமா லாம். இங்கே என்ன இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. லாம்ல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா. ஸோ இந்த இடத்துல இதுஹார் ஷஃபவி தான் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. நூன் முஷதா குன்னா செஞ்சு ஓதணும். கெய்தி யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் தொம்பத்தைன் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல யாமத்தா இருக்குது. ஸோ மதுல் ஆரித் முந்தைய முந்தைய வசனங்கள்லையுமே அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ 2 or 4 or 6 counts ஒரே மாதிரியான கவுண்டிங் கொடுத்து ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ உம்லி லஹும் இன்ன கைதி மதீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.